எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா பீட்ரூட் அல்வா தாங்க ரெடி பண்ண போகிறோம். பிள்ளைய பள்ளிக்கூடம் போயிட்டு வரக்குள்ள பீட்ரூட் அல்வா ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜெனி, பீட்ரூட் தோல்லாம் கத்தியில் சவுக்குனா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஜெனி.
எனக்கு கத்தி பிடிச்சே வெட்ட தெரிய மாட்டேங்குது. அருவாமனையிலே வெட்டி பழகுனால அருவா தான் ஈஸியாக தெரியுது.
பழகிக்கிறணும்ல.
பழகிறோம் பழகிறோம்.
சரி, இது ஒன்றை மட்டும் வெட்டுங்க, நான் உங்களுக்கு கத்தியில் சவுக்கி தரேன்.
ம் ஆ சரி.
ஜெனி, 4 பீட்ரூட்டில் 2 பீட்ரூட் வெட்டியாச்சு. இப்போ 2 பீட்ரூட்டு கிடக்குது. நீங்கள் ஒன்று அருகாமனையில் வெட்டுங்க, நான் ஒன்றை கத்தியில் வெட்டுறேன். யார் ஃபஸ்ட்டு வெட்டுறான்னு பார்ப்போமா? இந்தாங்க, சின்னதையும் நீங்கள் வெட்டுங்க.
எனக்கு வராது.
நீங்கள் தான் ஜெயிப்பியானா. நான் கத்தியில் வெட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஜெனி.
வெட்டிட்டு இல்லை
வெட்டிட்டீங்களா இல்லையா?
கொஞ்சம்
இன்னும் பாதி இருக்குது உங்களுக்கு.
சொந்தங்களை பீட்ரூட் தோலை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. பீட்ரூட் அல்வா கிண்டுறக்காண்டி பீட்ரூட்டை செதுக்கி எடுத்துக்கிடுவோங்க.
சொந்தங்களை பீட்ரூட் அல்வா கிண்டுறக்காண்டி பீட்ரூட்டை செதுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. பீட்ரூட் அல்வாக்கு தேவையான பொருட்களை கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, 10 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு வாங்கி வச்சிருக்கோங்க, 5 ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கி வச்சிருக்கோம், 1/4 கிலோ சீனி வாங்கி வச்சிருக்கோம், 10 ரூபாய் நெய் பாக்கெட்டில் 2 வாங்கி வச்சிருக்கோம், 2 பால் பாக்கெட் வாங்கி காய்ச்சி வச்சிருக்கோம், பீட்ரூட்டை செதுக்கி வச்சிருக்கோங்க. இதை போட்டு தான் ருசியான பீட்ரூட் அல்வா நம்ம கிண்ட போகிறோங்க. சொந்தங்களை நம்ம பீட்ரூட் அல்வா கிண்டுறக்காண்டி நெய்யில் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கிருவோங்க. சட்டி சூடாயிருச்சுங்க, நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சூடாயிருச்சுங்க, முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க, எடுத்து வச்சுக்கிறோம். சொந்தங்களே முந்திரி பருப்பை நெய்யில போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இதே நெய்யில செதுக்கி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கிறோங்க. பீட்ரூட்டில் உள்ள ஈரப்பதம் போற வரை கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போங்க. சொந்தங்களே பீட்ரூட் நம்மளுக்கு நல்லாவே மசஞ்சிருச்சுங்க. நம்ம காய்ச்சி வச்ச பாலை சேர்த்துக்கிறோம். நச்சு வச்ச ஏலக்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே பீட்ரூட்டோட பால் நல்லா வத்தி வந்துருச்சுங்க. நம்ம சீனியை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிட்டுங்க. கடைசியா முந்திரி பருப்பை நெய்யையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து சேர்ந்து சாப்பிடுவோம்.
அல்வா சாப்பிடுவோமா? அல்வா தங்கப்புல சாப்பிடுவோமாடா? சாப்பிடுங்க தள்ளி சாப்பிடுங்க தா. சொந்தங்களை நம்ம பீட்ரூட் அல்வா வந்து வெள்ளனே ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம வெள்ளனே ரெடி பண்ணாலும் பிள்ளைகள் வர விட்டு நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம தியா பாப்பா வந்ததுக்கு அப்புறம் தாங்க சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். எப்படா இருக்கு தங்கப்புள்ள?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா?
இங்க கூடாதா காணா? இங்க கூடாது, கையை கீழே வை.
சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து இந்த பீட்ரூட் அல்வா ரெடி பண்ணதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்னா நம்ம சொந்தங்கள் தான். நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்க வந்து ரீசனா வந்து கமாண்ட்ல சொல்லியிருந்தாங்க, பீட்ரூட்டை வச்சு ஒரு ரெசிபி பண்ணி போடுங்கன்னு. பீட்ரூட்னு சொன்னாலே நம்மளுக்கு யாவும் வரக்கூடிய ரெசிபி வந்து அல்வா தாங்க. அல்வான்னு சொல்றது யாருக்கு தான் பிடிக்காது. அதுவும் பீட்ரூட் அல்வா வந்து எனக்கு ரொம்பவே ஃபேவரட் அல்வான்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டை பொறுத்தவரைய வந்து நான் அதிகமான இனிப்புகள் சாப்பிடுவேன். ஆனா பிள்ளைகளும் சரியும் சரி அந்த அளவுக்கு வந்து இனிப்புகள் சாப்பிட மாட்டாங்க. நான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வாலிப நாட்கள்ல வந்து கோட்டை ஓட்டணம் போய்கிட்டு இருக்கும்போது வந்து கோட்டை ஓட்டணத்துல முழுக்க முழுக்க இந்த பீட்ரூட் அல்வா தான் விற்பனை செய்வாங்க. நம்ம தொழில் பார்த்துட்டு ஊர் திரும்பும் போது வந்து டின் கணக்குல இந்த பீட்ரூட் அல்வா தாங்க வாங்கிட்டு வந்து கொடுப்போம். இந்த பீட்ரூட் அல்வாவை பார்க்கும்போது எனக்கு அதுதாங்க ஞாபகம். அதுக்கப்புறம் கடல் மேல ஒரு முறை வந்து நாங்க பீட்ரூட் அல்வா ரெடி பண்ணி சாப்பிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தாங்க நம்ம வீட்டுல வந்து பீட்ரூட் அல்வா ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டுல வந்து நம்ம பீட்ரூட் அல்வா எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்றத கமாண்ட்ல சொல்லுங்க. எப்படியா இருக்கு தங்கப்புல?
செம்மையா இருக்கு.
கை நிறைய அள்ளி சாப்பிடுறியோல தெரியுமா? நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொன்னாங்களே, இன்னைக்கு நாங்க ரெடி பண்ணி பீட்ரூட் அல்வா குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.